குளத்துல நீந்திய மீன்கள்ல பல முனிவர்களா வடிவெடுத்தாங்க. அவர்கள் பற்பல சாபங்களால மீன்களா மாறி இருந்தாங்க. கந்தனுக்கு ஊட்டப்பட்ட பாலோட மகிமையால அவர்கள் தங்கள் சுய உருவம் அடைஞ்சு கந்த குழந்தைய வாழ்த்திட்டு போனாங்க. பார்வதி தேவி தன் மகனை வளர்த்த கார்த்திகை தேவியரை அழைச்சாங்க. அன்னையரே, தாங்கள் என் மகனை என்னிடமே ஒப்படைத்து விடணும். இனி அவனை சிவலோகத்துல நான் வளர்த்துக்கிறேன். அவனுக்கு பாலூட்டி சீராட்டி வளர்த்த தங்களுக்கு நன்றி அப்படின்னு சொல்றாங்க. கார்த்திகை பெண்களுக்கு கண்ணீர் முட்டிட்டு வடிவேலனோட ஏற்பட்ட பாச பிணைப்பு அவர்களை கண்ணீர் சிந்த வச்சது. சிவபெருமான் அந்த பெண்களுக்கு ஆறுதல் வார்த்தைகள் சொல்றாரு. உங்கள் பெருமையை இந்த உலகம் அறியணும். கார்த்திகை பெண்களால வளர்க்கப்பட்ட இந்த குழந்தை இனிமே கார்த்திகேயன் அப்படின்னு பெயர் பெறுவான். நீங்கள் ஆறு பேரும் ஒன்றிணைந்து நட்சத்திரமாக வானத்துல ஜொலிப்பீங்க. உங்க நட்சத்திர நாள்ல கந்தனை வணங்குவோர் எண்ணியதெல்லாம் ஈடேறும். பணம் வேண்டுபவன் அதை பெறுவான். பசு வேண்டுபவனுக்கு அவை ஏராளமாய் பெருகி தாராளமாய் பால் தரும். கல்வி வேண்டுபவன் அதில் பிரகாசிப்பான். உலக இன்பம் வேண்டாம் என்பவருக்கு சிவலோக பதவி கிட்டும் அப்படின்னு சொல்றாரு. இந்த வார்த்தைகளால அந்த பெண்கள் ஆறுதல் அடைஞ்சு அவர்கள் எல்லாம் இணைந்து நட்சத்திரங்களா மாறி வானத்துல ஜொலிக்க தொடங்கினாங்க. குழந்தையை எடுத்துக்கிட்டு கைலாய மலை வந்தார் சிவபெருமான். பார்வதி தேவி தன் குழந்தையை கொஞ்சி மகிழ்றாங்க. பாலமுருகன் செய்த சேட்டைகள் கொஞ்ச நஞ்சம் இல்ல. இந்த அரைஞான்ல தன் கட்டப்பட்ட தங்க மணிகள் கலகலவென ஒலிக்க அவன் அங்கும் இங்கும் ஓடுவான். ஆறு தலைகளிலும் குட்டி குட்டியாய் அணிந்திருந்த கிரீடங்களோட ஒளி எங்கும் பிரகாசமா அந்த ஒளிய தேவர்கள் கண் கூசும்படி அங்கும் இங்கும் திருப்பி விளையாட்டு காட்டுவான். தன் தந்தையோட வாகனமான நந்தி தேவர் மீது விழுந்து புரள்வான். பூலோகம் வந்து கடல்ல குதிச்சு திமிங்கலங்களை பிடிச்சு விளையாடி மகிழ்வான். ஏழு கடல்களையும் கலக்கி அவற்றை ஒரே கடலாக மாத்திட்டான். மிகப்பெரிய ஆடு, சிங்கம், புலி முதலானவற்றின் மீது அமர்ந்து உலா வருவான். இந்திரனோட வில்லான வானவில்ல எடுத்து வந்து அதன் நாண் மீது அமர்ந்து அந்தரத்துல பறப்பான். இப்படியாக விளையாடும் அவனை யாராலும் தட்டி கேட்க முடியல. சிவ மைந்தனோட இந்த சேட்டைகளை தேவர்களுக்கு பொறாமையை ஏற்படுத்துச்சு. ஒருவன் தன்னை விட சக்தி மிகுந்த ஒருவனை பார்த்து பொறாமை கொள்வது சகஜம் தானே. தேவர்கள் தங்களை விட உயர்வான சக்தி பெற்று வளரும் இந்த சிறு குழந்தையோட வீரத்தை பார்த்து பொறாமைப்பட்டாங்க. யமன், வருணன், சூரியன், அக்னி, குபேரன், வாயு ஆகிய எல்லாரும் ஒன்று சேர்ந்து இந்திரன் கிட்ட முருகன் செய்யும் சேட்டைகளை பத்தி சொல்றாங்க. இந்திரனோ சூரனை அழிக்க பிறந்ததாக சொல்லப்படும் முருகன் அதற்குரிய பயிற்சி ஏதும் எடுக்காம நம்மளால படைக்கப்பட்ட பொருட்களை எல்லாம் அழிச்சுக்கிட்டு இருக்கான். நான் ஏழு கடல்களுடன் விசாலமா விளங்கினேன். என் பொருட்களை ஒன்றாக்கிட்டான். கடலுக்குள் கிடக்கும் முதலைகளை பிடித்து பூஜை செய்றான். இப்படி வந்த வேலையை விட்டு இருக்கிறவற்றை நாசமாக்கத்தான் இவன் பிறந்தானா என்றான் வருணன். யமன் ஓடி வந்தான். இந்திராதி தேவரே, தாங்கள் அடிமையான என்னிடம் உயிர்களை அழிக்கும் சக்தி கொடுத்திருக்கீங்க. இவனோ உலக உயிர்களை தானே அழிக்கிறான்.
அப்படின்னா எனக்கு என்ன மரியாதை இருக்கு? என் பெருமையை காப்பாற்றிக்கணும்னா நீங்கள் தான் அதற்குரிய ஏற்பாட்டை செய்யணும் அப்படின்னு சொல்றான். குபேரன் தன் பங்கிற்கு இந்திரனே அவன் தலையில உள்ள கிரீடங்கள்ல ஜொலிக்கும் வைரங்கள் குபேரனான என்னிடம் கூட இல்ல, அவன் என்னை விட செல்வந்தனா இருக்கான், அப்படின்னா எனக்கு குபேர பட்டம் எதற்கு அப்படின்னு கேட்கிறாரு. இப்படி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு குறைய சொல்ல இந்திரன் மனதில் ஊறி கிடந்த பொறாமை உணர்வும் வெளிப்பட்டுச்சு. எனது பலமிக்க தனுசை விளையாட்டு பொருளா அவன் வச்சிருக்கான், அப்படின்னா தேவர்கள் தலைவனா இருந்து என்ன பயன்? இந்த முருகனை தட்டி வச்சாதான் என் பதவி நிலைக்கும் என மனதிற்குள் கருதியவனாய் தனது ஆதரவாளர்களோட முருகனை அடக்கி வைக்க தன் ஐராவதம் யானை மீது ஏறி புறப்பட்டான். சூரியன் முதலான தேவர்கள் தங்களுடைய தேரில் ஏறி வந்தாங்க. அவங்க மேருமலையை அடைஞ்ச போதுதான் அதன் சிகரங்களை பாலமுருகன் லாவகமா கிள்ளி எறிந்து பந்தாடிக்கிட்டு இருந்துக்கிறத பார்த்தாங்க.